Mobile Junction நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் பரபரப்பு 2-3 நாளாவே என்ன சொல்றது, அடுப்புல சுடுதண்ணி வச்ச மாதிரி கொதிச்சுட்டே இருக்குது அரசியல் பரபரப்புல.
இன்னைக்கு
அதுல இன்னைக்கு
யாருன்னே தெரியாத ஒருத்தர் இவ்வளோ அரசியல இவ்வளோ பரபரப்பு உண்டாக்க முடியும்னா அது வந்து நம்ம
இன்னைக்கு இந்தியாவில் ஆதவ் அர்ஜுன் பேசக்கூடிய அளவுக்கு வந்து அவர் வந்து வளர்ந்துருக்கிறாரு.
வளர்ந்து போயிறாப்புல.
ஆனா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவில் இருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து ஐப்பும் இந்த இதுவும் கிடையாது.
நான் கவனிச்சதே இல்லை, நீங்களா சொல்லி தான் அவர் திமுக இருந்ததே எனக்கு தெரியும்.
அப்படியா? அவர் நிறைய மீட்டிங்ல வந்து ஓரமா உட்காந்துருப்பாப்ல, எதுலையுமே வந்து முன்னிலைப்படுத்திக்க மாட்டாப்ல. அதுல ஒரு விஷயம். அதே போல விசிகாலே அதே மாதிரி தான், துணை பொதுச் செயலாளர் தான். ஆனால் எதுலையும் வந்து முன்னிலைப்படுத்திக்க மாட்டார். ஃபினிஷிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபினிஷிங்ல வருவார். இப்போ thirumavalavan அவருடைய பிறந்த நாள் கூட அவர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேக் வெட்டும் போது வருவார், கிளம்பிடுவார். மாநாடுலேயே அதே போல தான் ஒரு ஓரமாக இருப்பாப்புல, ஏதாவது ஒன்றா வந்துட்டு இது பண்ணுவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு தன்னடக்கமான ஒரு நபர்னே வந்து சொல்லலாம்.
அது பணம் இருக்கிறவங்களாம் இப்படி நடந்துங்கன்னா உடனே அது தன்னடக்கம்.
ஆமா, வேற என்ன சொல்றது, பணம் இருக்கிறவங்க அவர் காஸ்டியூம்லாம் பார்த்தீங்களா, ரொம்ப எல்லாமே சிம்பிளா தான் இருக்கும் அவர் காஸ்டியூம் கூட.
அந்த அந்த நிகழ்ச்சி தான் மெயின் நிகழ்ச்சி. அந்த விகடன் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால அவர் பேசின பேச்சு மன்னராட்சி.
ஆமா. இல்ல அதெல்லாமே ஓகே தான். ஆனா நேத்து வந்து ஒரு விளக்கம்
ஆனா அதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு புதுசா ஒரு தகவல், திலகவதி ஐபிஎஸோட பெரிய தங்கச்சி பையன்.
எனக்கு அப்புறம் அப்பதான் எனக்கே வந்து தெரியுது.
நான் கூட அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால தான் thirumavalavan கூட போய் சேர்ந்தாருன்னு நினைச்சேன். பார்த்தா அவர் வேற ஒரு இது போல இருக்கு. அவரு
இப்போ வந்து அரசியல்ல வந்து இப்போ இவரும் வந்து பேர் சொல்ற அளவுக்கு வந்து முன்னிலைப்படுத்திட்டாங்க மக்கள் அப்படின்னு.
மக்கள் மக்கள் இல்லை, மீடியா விகடன், வேற யாரும் இல்லை.
இல்ல எதிர்கட்சி மீடியா
அது என்ன வாய்ஸ் ஆஃப் என்னது அவரது ஒரு அமைப்பு? அது
அமைப்பு இல்லை, அவருக்கு வந்து ஒரு யூடியூப் அந்த நிறுவன யூடியூப் சேனல் அது. அதில் வந்து எப்படின்னா அவர் ஒரு சோசியல் மீடியா நெட்வொர்க்கர் அவர். அதனால ஏதாவது ஒரு விஷயம் இப்போ திருமாவளவனோட எல்லா மாநாடு நிகழ்ச்சிகள் எல்லாமே அதில் வந்து லைவ் வரும். அதுல இருந்தால் எல்லா மீடியாவுக்கும் வந்து அவுட்டு கொடுப்பாங்க.
பொதுவாக வந்து ஒரு புத்தகம் வெளியாகுதுன்னா அந்த புத்தகத்துக்குள்ள கருத்துக்கு தான் வந்து சர்ச்சைகள் ஏற்படும். ஆனால் ஒரு புத்தக வெளியீட்டிலாவே சர்ச்சையாகணும் வந்து இதாக தான் இருக்கும்.
எனக்கு அது கூட இல்லை, vijay பேசும்போது அதான் ஒரு இது வருது. ஆனா அந்த புத்தகத்துல என்ன படிச்ச, எதுவுமே படிக்கல.
ஆனால் உண்மையிலே vijay சொன்னது வந்து ஸ்கூல் பசங்க சொல்லுவாங்க தெரியுமா, அம்பேத்கரை பற்றி, அவர் ஸ்கூலில் விடலை, அவரை தண்ணி குடிக்க விடல, அதெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து போட்டிருந்தாரு. இதெல்லாம் வந்து அம்பேத்கர் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லின்னு இருக்கிறாங்களாம் அம்பேத்கரை பற்றி, அவர் ஸ்கூல் விடல, தண்ணி குடிக்க விடல. நீ ஏதாவது அந்த புத்தகத்துலேருந்து வேற ஏதாவது புதுசாக சொல்லலாம்ல. ஏதோ 5ஆம் கிளாஸ் பையன் வந்து அம்பேத்கர் அந்த மாதிரி இருந்ததுன்னு தான் சொன்னாங்க.
யாரோ வாத்தியார் கேட்டா சொல்றாங்க மாதிரி.
அவர் பேச்சு அந்த இது இல்லை, விளக்கம் இல்லை.
அந்த விளக்கம் இல்லை,
முழுக்க முழுக்க இதை வந்து திமுக டார்கெட் பண்ணோம், திமுக டார்கெட் பண்ணி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஏதோ பேசணும் அதே தான். ஆனா எனக்கு ஒரு சின்ன தகவல்.
அதுவும் அது இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில vijay எல்லாம் பார்த்துட்டு, vijay என்னடா புத்தக வெளியீட்டுக்கு வந்தாரா இல்லை ஏதாவது ஃபேஷன் ஷோக்கு வந்தாரா, எங்க அண்ணன் சிரிப்பை பார்த்தியா, எங்க அண்ணன் நடைய பார்த்தியா, எங்க அண்ணன் ஸ்டைலை பார்த்தியா அப்படின்ற அளவுக்கு தான் ஆயிடுச்சு.
அண்ணன் மோள அடிச்சதை பத்தியா?
இப்படியே போனா அப்புறம் புத்தக வெளியீட்டு விழாக்கெல்லாம் ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும். சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து ஃபோன் நம்பர் வாங்கன்னு தான் நான் ஒரு கேள்விப்பட்டேன். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் வந்து விஜய் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் நம்பர் வாங்கிட்டாப்ல, நம்பால் வந்து ஃபோனை வாங்கி பிளாக்ல போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற சொல்கிறாங்க.
இன்னைக்கு பிளாக்ல போட்டு என்ன பிரயோஜனம்? அவள் தான் ஏதோ போயிடுவார்னு நினைக்கிறேன் அநேகமா.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கிய பதவி காத்து நிற்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு ஆதவ் அர்ஜுன் வந்து. ஆனால் எனக்கு இந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளராக நான் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி பட்டனோ அதே அளவுக்கு மகிழ்ச்சியில தான் இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அப்போ கூட அந்த அறிக்கையில்
மன்னர் ஆட்சியை கூட.
ஏடா இவ்வளோ தூரம் நான் அதை தான் சொன்னேன், இவ்வளோ தூரம் எதுவும் பேசாத பேசாதன்னு சொன்னேன், மறுபடியும் பேசி அண்ணன் கையாலேயே இது மாதிரி பண்ண வச்சுட்டு
ஆனா ஒரு ரியாக்ஷன் வந்து ரொம்ப லேட்டு தானே இது. எல்லாருமே நெருக்கடி கொடுக்கறது அப்புறம் தான் thirumavalavan ஒரு முடிவு எடுத்த மாதிரி இருக்கு.
எனக்கு உண்மையிலே அவர் திருமா அவர்களை பார்த்தா அப்படின்னா எனக்கு ரொம்பவே வந்து ஒரு அவர் மேலே ஒரு தனி மரியாதை, எந்த ஒரு இடத்துல வந்து பேசினாலுமே. ஆனால் இப்போ வந்து அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு எனக்கு தோணுது. அவர் நேற்று ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருந்தார், ஏன் வந்து இவரை வந்து நான் கட்சியை விட்டு விலகிட்டேன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ இந்த மழை டைம்லாம் வந்தது தெரியுங்களா, அப்போட வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு. ஒரு இடைத்தேர்தலுக்கு இத்தனை பேரை நீங்கள் அமுச்சு விட்றாங்க அமைச்சர்களை, இது வந்து ஒரு தொகுதியை அமுச்சு விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தப்போ அது ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ஆமா செழியில்.
அவங்களுக்காக அதான் நானே ஒரு பதிவு போட்டிருந்தேன், நல்லா வேலை செய்கிறேன்னு, அவங்கள அப்படிதான் ஊக்கப்படுத்தி நம்ம வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போடுறாரு. இது வந்து மக்களுக்காக தானே ஒரு அரசியல் கட்சி இருக்குது. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும், அது மக்களுக்காக ஓடி உழைக்கிறவங்க வந்து இது மாதிரி வந்து கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பேசக்கூடாதுல்ல.
ஆனா இப்போ ஓட்டு அரசியல்னு வந்துட்டா எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆனால் திருமா அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்கன்னா ராஜினாமாவே செஞ்சிருக்காரு தெரியும்ல.
ம்
ஆனால் அந்த திருமா எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியிலேயே கொஞ்சம் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா எதிர்க்க உள்ள கொம்பு சீவன் தான் இந்த அளவுக்கு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கட்சிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா யாருமே வந்து இவர்கிட்ட இணக்கமாக இல்லை.
ம் போஸ்டிங் வந்துச்சு அப்படின்னு எல்லாமே அந்த எம்பி தேர்தலே அந்த எம்பி சீட்டு இவருக்குன்ற மாதிரி தானே இருந்தது.
ஏன்னா வந்த உடனே போஸ்டிங்கு.
லாஸ்ட்ல அந்த ரைடு விட்டதுனால தான் கொடுத்தா பிரச்சனை ஆகும்னு சொல்லி தான் விலங்கின மாதிரி இருக்கு அது.
அதனால ஆதவ் அர்ஜுன் எப்போ இப்போ 6 மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் 3 மாசத்துல கட்சியில் கூப்பிட்டுனாலும் ஓகே தான். ஆனால் இவர் இங்கே பிடிச்ச காரணம் என்னன்னு ஒரு விஷயங்கள் தெரியுமா? ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து அதாவது திமுகவிலிருந்து அவர் எந்த கட்சிக்கு போனாலும் ஏற்றுட்டு இருப்பாங்க. அவர் முக்கியமாக இங்கே வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, திருமாவளவனுடைய கொள்கையும் கோட்பாடும் பிடிச்சிருக்கு. அந்த தலித் இயக்கம் பேருக்கு வந்து ஒரு குரல் கொடுக்கறது, அதனால தான் வந்து thirumavalavan கிட்ட வந்து இவர் வந்து சேர்ந்தாரு. ஆனால் இப்போ ஏன் சேர்ந்தோம் அப்படின்னு அவர் மனநிலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் எப்படி இருந்தாலும் எனக்கு நேற்று ஒரு விஷயங்கள் தோணுச்சு. திமுக மேடையில் வந்து பார்த்தாங்கன்னா அதிமுக காரங்க பேசியிருக்காங்க. அதே போல் அதிமுக காரங்க வந்து திமுக மேடையில் பேசியிருக்காங்க. அதே திமுக காரங்க பிஜேபி மேடையில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்சி விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா உடனே திமுகவுக்கு வந்துடுவாங்க. பிஜேபிலேருந்து ஒருத்தர் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து புகழ்ந்து தள்ளினாரு. உடனே அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. உடனே வந்து திமுகவில் வந்து அவர் ஜாயின் பண்ணிட்டாரு. அந்த ஒரு விஷயமா தான் இது நடக்கும் அப்படின்னு ஒரு நினைக்கிறேன் நான். அதனால இந்த 6 மாசன்றது அதிகம் தான். அது இந்த எலெக்ஷன் டைம்ல இது மாதிரி பண்றாரு வேற கட்சியில விசிக்கு அவங்க. இப்போ vijay அவர்கள் கட்சிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அங்கே போனோம் அப்படின்னா முக்கிய பதவி இருக்கு, அதுலேயும் அவர் காலி ஆவாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல.
அது பதவியெல்லாம் காலியாக தான் இருக்குது. அவர் காலியாக வராருன்னு தெரியல.
அவரு புசி
vijay கட்சியில் இருக்கிற பதவியெல்லாம் காலியாக தான் இருக்குது, நிறைய இருக்குது.
புசி
அதெல்லாம் புசிலாம் ஒன்றும் பிரச்சனை வராது.
அப்படியா புசிக்கு.
ஏகப்பட்ட பதவிகள் இருக்குது அங்கே இன்னும் ஃபில் பண்ணாமல்.
அதனால வந்து இவர் அந்த கட்சிக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்றோ நாளையோ இல்லை நேத்தோ அவர் vijay அவர்கள் ஃபோன் பண்ணி பேசுறதுக்கான அதிக வாய்ப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுனுடைய இந்த நடவடிக்கை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? மீண்டும் உடனே சேர்த்துக்கணுமா இல்லை 6 மாதம் பொறுத்தே அவர் வந்தால் போதுமான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.